எதுக்கு இவர்களுக்கு ஓட்டு போடுறீங்க? ஒரே ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு எம்பியோட சம்பளம் 1.25 லட்சம் ரூபாய் மாசம். எவ்வளவு? 1.25 லட்சம். இதுக்கு எதுக்கு 50 கோடி செலவு பண்ணணும்? 1.25 லட்சம் சம்பளம் வாங்குவதற்கு எதுக்கு 50 கோடி? 50 கோடி செலவு பண்ணா 500 கோடி ஆட்டே போடலாம், அவ்வளவுதானே. 5 ஆண்டு காலம் 50 கோடிக்கு வட்டி முதல்ல என்னாச்சு? சரி, எல்லாவற்றையும் விடுங்க. நாங்க ரொம்ப செம்மாந்த வாழ்க்கை வாழ்றாங்க ஐயா. திராவிட மாடல் வந்து ஸ்டாலின் வந்து எங்களை நல்லபடியா வாழ வச்சிருக்கிறாரு. பக்கத்துல இருந்த சர்க்கரை ஆலையெல்லாம் மாத்தி சாராய ஆலையா மாத்தி திராவிட மாடல்ல வச்சிருக்கிறாரு. நாங்க செல்வ செழிப்போடு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னா யாராவது குழுவுல லோன் எடுக்காத ஆள் இருக்கீங்களா? கை தூக்குங்க பாப்போம். உங்க வீட்டு அம்மா குழுவுல லோனே எடுக்கல, 7 குழுவில லோன் எடுத்த ஆள்லாம் இருக்கு. வாரத்துல 7 நாள் 7 குழுவிலையும் லோன் எடுத்த ஆள்லாம் இருக்காங்க. என்னென்னமோ சொல்றாங்க, கிராம விடியலுங்கிறாங்க, எக்கிப்டாசுங்கிறாங்க, சமஸ்தாங்கிறாங்க, எல்என்டிங்கிறாங்க, இன்னும் என்னென்ன கம்பெனி இருக்கோ. ஒரு தனியார் நிறுவனம் ஒற்றை பெண்மணியை நம்பி கடன் கொடுக்குது. நான் சாகிற வரைக்கும் மாம்பழம் தாங்க பாரதிய ஜனதா கட்சி. உண்மையிலேயே பாமகவினுடைய நிலைமை ரொம்ப மோசங்க. கடைசி நேரம் வரைக்கும் போராடி போராடி எத்தனை சீட்டு எவ்வளவு நோட்டுன்னு ஒண்ணுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சி கூட போய் இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க. பாமக நிக்கிறவங்களுடைய வழக்குகளை தயவு செஞ்சு போய் எடுத்து பாருங்க. இதுல என்னன்னு தெரியுமா சொல்றாங்க, எங்களை பத்தி வழக்கு இருக்கு வழக்கு இருக்குன்னு வேற Kaliammal பேசுறாங்க. பேசத்தான் செய்வேன். என் மக்களுக்கு உண்மை தெரியணும்ல, யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு புரியணும்ல. என் மீதும் வழக்கு இருக்கு அறிவு சிறந்தவர்களே, என் மீதும் வழக்கு இருக்கு. இவர்கள் மீது மணல் கடத்தல் வழக்கு இருக்கு, என் மீது அணு உலைக்கு எதிராக போராடிய வழக்கு இருக்கு, இவர்கள் மீது மலையை உடைத்த வழக்கு இருக்கு, என் மீது அனல் மின் நிலையத்துக்கு எதிராக போராடிய வழக்கு இருக்கு, இவர்கள் மீது கொள்ளையடித்த வழக்கு இருக்கு, என் மீது மக்களுக்காக போராடிய வழக்கு இருக்கு, இவர்களுக்கு கோட்டை கட்டுகின்ற அளவிற்கு பணத்தை சூறையாடிய வழக்கு இருக்கு, எனக்கு நான் தமிழீழ மக்களுக்காக பேசிய வழக்கு இருக்கு. அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் அவருடைய தங்கையாகிய என்னை இந்த மயிலாடுதுறை மண்ணின் மகளான நான் இந்த பகுதியில போட்டியிடுறேன். இதுவரைக்கும் நீங்க பல தேர்தல்களை சந்திச்சிருப்பீங்க. மாறி மாறி இந்த 4 கட்சியை தவிர வேற எந்த கட்சிக்கு நாமளும் ஓட்டு போட்டது இல்லை, அதை மாத்தவும் நாம தயாராகவும் இல்லை. இந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் நான் ஒன்றை மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு தேர்தல் என்பது, அதுவும் குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் என்பது, இந்திய ஒன்றியத்தினுடைய அரசாங்கத்தில் நமது பகுதி மக்களுக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் வகுப்பதற்கு உங்களிலிருந்து ஒரு பிரதிநிதியை அனுப்புவதற்கு பேர்தான் தேர்தல். அதுதான் நாடாளுமன்ற தேர்தல். இதுவரைக்கும் அப்படி யாரையாவது அனுப்பின ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இல்ல போனவர்கள் தான் நமக்காக ஏதாவது பேசியது உண்டா?
ஒன்றை சொல்லுகிறேன் அறிவு சிறந்தவர்களே, ஒரு தமிழன் எப்படி தனது மரபை மறந்து போனான், தம்முடைய இன உரிமையை எப்படி மறந்து போனான் என்பதற்கான ஆக பெரும் சான்று ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், கேளுங்கள். நாடாளுமன்றத்துல ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய கர்நாடகத்தினுடைய எம்பி, காங்கிரஸ் கட்சியினுடைய கர்நாடகத்தினுடைய எம்பி பேசுறார், தமிழ்நாட்டுக்கு நான் ஒரு சொட்டு தண்ணீரை கூட கொடுக்க மாட்டேன்னு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு எம்பி பேசுறார். ஆனா திமுகவினுடைய கூட்டணியில தமிழ்நாட்டுல 10 சீட்டு கொடுத்திருக்காங்க காங்கிரஸ் கட்சிக்கு. ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற கர்நாடகத்துல இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்கு, அதே காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டுல 10 சீட்டு, அதுக்கும் ஓட்டு போட நம்ம ஊர் விவசாயிகள் தயாராயிட்டான். கழுத்தை புடிச்சு நெரிச்சவனை, கருவுல இருக்கிற சிசுவை கொன்னவங்களை, கத்தியால குத்தி கழுத்தை கிழிக்கிறவங்களுக்கு வாக்கு செலுத்த நாம் தயாராயிட்டோம். காரணம் என்ன? கட்சிக்காக ஓட்டு போடுறதுங்க. இந்த தேர்தல் மக்களுக்கான தேர்தல், கட்சிக்கான தேர்தல் இல்லை. சின்னத்துக்காக ஓட்டு போடுறதுங்க. நான் சாவுற வரைக்கும் ரெட்டலை தாங்க, நான் சாவுற வரைக்கும் உதயசூரியன் தாங்க. உங்களை சாகடிக்காம அவங்க விட போறதே இல்லை. இதற்காகத்தான் இந்த சின்னம். நான் சாகுற வரைக்கும் கை சின்னம் தாங்க, நான் சாகுற வரைக்கும் மாம்பழம் தாங்க. பாரதிய ஜனதா கட்சி உண்மையிலேயே பாமகவினுடைய நிலைமை ரொம்ப மோசங்க. கடைசி நேரம் வரைக்கும் போராடி போராடி எத்தனை சீட்டு எவ்வளவு நோட்டுன்னு ஒண்ணுமே இல்லாம பாரதிய ஜனதா கட்சி கூட போய் இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய மக்கள் புரிந்து கொள்ளணும், இந்த தேர்தல் அரசியல் நடக்குதா இல்ல மக்கள் அரசியல் நடக்குதான்னு புரிந்து கொள்ளணும். இதுவரைக்கும் யாராவது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை குறித்து, கச்சத்தீவு குறித்து, காவிரி நதிநீர் குறித்து, நீட்டு தேர்வு குறித்து, ஜிஎஸ்டி குறித்து, இங்க இருக்கிற நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டது குறித்து யாராவது பாராளுமன்றத்தில் போய் ஒரு அரை மணி நேரம் பேசிய வரலாறு உண்டா? அண்ணா ராமலிங்கம் அவர்களை போன முறை எம்பி ஆக்கி ஜெயிக்க வச்சு அனுப்பிச்சு வச்சீங்க. அவர் எங்க இருக்கிறான்னு தெரியுமா? அவர் மூஞ்சிய பாத்திருக்கீங்களா? மூஞ்சிய யாருக்காவது ஞாபகம் இருக்கா? திமுக கட்சிக்காரங்களே கேட்கிறேன், உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் இருக்கா அவர் முகத்தை? என்னைக்காவது தொகுதி பக்கம் வந்திருக்காரா? 7 முறை காங்கிரஸுக்கு வெல்ல வச்சிருக்கீங்க. 7 முறை, 7 5 ஆண்டு, 35 ஆண்டு காலம் காங்கிரஸ் இந்த மண்ணுல நாடாளுமன்ற தேர்தலில் வென்று முடிச்சிருக்கு. 2 முறை 10 ஆண்டு காலம் திமுக வென்று, 10 ஆண்டு காலம் அண்ணா திமுக வென்று. ஏங்க இன்னும் சரியா ரோடு போடல, சரியான சாலை இல்ல, படிச்சவனுக்கு வேலை இல்ல, நல்ல கல்வி இல்ல, தூய குடிநீர் இல்ல, விவசாயத்துக்கு தண்ணி இல்ல, இங்க சரியான மருத்துவம் இல்ல, ஏது ஒன்றும் இல்ல. ஆனாலும் மாறி மாறி வாக்கு. ஏன்? கட்சிக்காக ஓட்டு, சின்னத்துக்காக ஓட்டு, சாதிக்காக ஓட்டு, மதத்துக்காக ஓட்டு, இலவச திட்டங்கள் அறிவிக்கிறாங்கன்னு ஓட்டு, கடைசியா பணத்துக்காக ஓட்டு, கோட்டுக்காக ஓட்டு, கோழி பிரியாணிக்காக ஓட்டு. என்னைக்கு இங்க உங்களுக்கான ஓட்டா அது மாறப்போகுது? என்னைக்கு மாறப்போகுது? உங்களை பத்தி கவலை இல்ல, விடுங்க. உங்க பிள்ளைங்க இன்னைக்கே சுவாசிக்க காத்து இல்லாம அவன் தவிக்கிறான், வாழ்வதற்கு நிலம் இல்லாம தவிக்கிறான், வாழ்ற நிலத்துக்கு பட்டா இல்லாம தவிக்கிறான். இதெல்லாம் பேச உங்கள்ல இருந்து யார் வர போறாங்க? இங்க வேட்பாளரா நிக்கிற ஆட்கள் யார் தெரியுமா? அதிமுகவுல ஒரு அண்ணன் நிக்கிறார் பாபு அப்படின்ட்டு. வாயை திறந்து தயவு செஞ்சு ஒரு 2 வார்த்தை பேச சொல்லுங்க. இங்கேயே பேச மாட்டியப்பா, நீ பேச்சாளர் வச்சு பேசுற, பேச்சாளர்கள்லாம் நாடாளுமன்றத்தில் போய் பேச முடியாது. என் பிரச்சனை ஒரு 10 பிரச்சனையை பேசுங்க, அதை எப்படி சரி செய்வீங்கன்னு பேசுங்கன்னு தயவு செஞ்சு கேளுங்க.
இங்கெல்லாம் ஆளு கிடைக்காம கும்மிடி பூண்டில இருந்து ஒரு அக்காவை கொண்டு வந்து காங்கிரஸ்ல நிக்க வைக்கிறாங்க. அந்த அக்கா 7 வருஷம் வருமான வரியே கட்டலைங்க. வருமான அரசாங்கத்தையே ஏமாத்தினவங்க, அரசாங்கத்தை வருமான வரி கட்டல, நில மோசடி வழக்கு உள்ளவங்க. பாமக நிக்கிறவங்களுடைய வழக்குகளை தயவு செஞ்சு போய் எடுத்து பாரு. இதுல என்னன்னு தெரியுமா சொல்றாங்க, எங்களை பத்தி வழக்கு இருக்கு வழக்கு இருக்குன்னு வேற Kaliammal பேசுறாங்க. பேசத்தான் செய்வேன். என் மக்களுக்கு உண்மை தெரியணும்ல, யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு புரியணும்ல. என் மீதும் வழக்கு இருக்கு அறிவு சிறந்தவர்களே, என் மீதும் வழக்கு இருக்கு. இவர்கள் மீது மணல் கடத்தல் வழக்கு இருக்கு, என் மீது அணு உலைக்கு எதிராக போராடிய வழக்கு இருக்கு. இவர்கள் மீது மலையை உடைத்த வழக்கு இருக்கு, என் மீது அனல் மின் நிலையத்துக்கு எதிராக போராடிய வழக்கு இருக்கு. இவர்கள் மீது கொள்ளையடித்த வழக்கு இருக்கு, என் மீது மக்களுக்காக போராடிய வழக்கு இருக்கு. இவர்களுக்கு கோட்டை கட்டுகின்ற அளவிற்கு பணத்தை சூறையாடிய வழக்கு இருக்கு, எனக்கு நான் தமிழீழ மக்களுக்காக பேசிய வழக்கு இருக்கு. யார் உங்களுக்கானவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும். 15 ஆண்டு கால தவம் செய்து உண்மையில் சொல்ல போனால் என் பிள்ளைகளை கூட நான் பார்க்கல, என் குடும்பத்தை கூட பார்க்கல. நான் என்னைக்கு மாவட்ட ஆட்சியர் ஆகணும்னு படிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பை உருவாக்கணும்னு நினைச்சனோ அது முடியாம போச்சோ, அதுவும் இந்த மக்களுக்காக போராடித்தான் முடியாம போச்சோ, அன்றிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவ வாழ்வுதான் இது. எப்படியாவது என் மக்களுக்கான நிலவளத்தை பாதுகாத்து நீர்வளத்தை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து விட்டு போக வேண்டும் என்ற ஆக பெரும் கனவோடு உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு முறை ஒத்து பாருங்க. எங்க காவிரி நதிநீருக்காக பேசாதவங்களுக்கு எதுக்குங்க வாக்கு? கச்சத்தீவை மீட்காதவங்களுக்கு எதுக்குங்க வாக்கு? எதுக்கு இவர்களுக்கு ஓட்டு போடுறீங்க? ஒரே ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு எம்பியோட சம்பளம் 1.25 லட்சம் ரூபாய் மாசம். எவ்வளவு? 1.25 லட்சம். இதுக்கு எதுக்கு 50 கோடி செலவு பண்ணணும்? 1.25 லட்சம் சம்பளம் வாங்குவதற்கு எதுக்கு 50 கோடி? 50 கோடி செலவு பண்ணா 500 கோடி ஆட்டே போடலாம், அவ்வளவுதானே. 5 ஆண்டு காலம் 50 கோடிக்கு வட்டி முதல்ல என்னாச்சு? சரி, எல்லாவற்றையும் விடுங்க. நாங்க ரொம்ப செம்மாந்த வாழ்க்கை வாழ்றாங்க ஐயா. திராவிட மாடல் வந்து ஸ்டாலின் வந்து எங்களை நல்லபடியா வாழ வச்சிருக்கிறாரு. பக்கத்துல இருந்த சர்க்கரை ஆலையெல்லாம் மாத்தி சாராய ஆலையா மாத்தி திராவிட மாடல்ல வச்சிருக்கிறாரு. நாங்க செல்வ செழிப்போடு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னா யாராவது குழுவுல லோன் எடுக்காத ஆள் இருக்கீங்களா? கை தூக்குங்க பாப்போம். உங்க வீட்டு அம்மா குழுவுல லோனே எடுக்கல, 7 குழுவில லோன் எடுத்த ஆளா இருக்கு. வாரத்துல 7 நாள் 7 குழுவிலையும் லோன் எடுத்த ஆளா இருக்காங்க. என்னென்னமோ சொல்றாங்க, கிராம விடியலுங்கிறாங்க, எக்கிப்டாசுங்கிறாங்க, சமஸ்தாங்கிறாங்க, எல்என்டிங்கிறாங்க, இன்னும் என்னென்ன கம்பெனி இருக்கோ. ஒரு தனியார் நிறுவனம் ஒற்றை பெண்மணியை நம்பி கடன் கொடுக்குது. மேலும் மேலும் கடனாளியாக மாறிக்கொண்டிருக்கிறோம் நாம். அதுலயும் பெரிய அக்காலாம் பேசிட்டு இருக்கோம், உனக்கு 35,000 மாடி, எனக்கு 30,000 தாண்டி, உனக்கு ஓடி விழுந்துருச்சாண்டி, எனக்கு ஓடாம விழுந்துருச்சாண்டின்னு பேச்சுவார்த்தை வேற. முன்னாடி எல்லாம் கல்யாண வீட்டுக்கு போனா எப்படி இருக்கீங்க, குடும்ப குட்டியோட நல்லா இருக்கீங்களா, பிள்ளையெல்லாம் எப்படி இருக்குன்னு விசாரிப்போம். இப்ப எந்த குழு, எவ்வளவு டியூ, மாசம் எவ்வளவு, வாரம் எவ்வளவு, இதுல மனுஷங்களை தூங்கே விடுறது இல்ல ஆண்களை. நாளைக்கு குழு கடன் கட்டணும், சாணி தெளிக்கிறதுக்கு முன்னாடியே சார் வந்துடுறார். நீங்க உலகத்துல குடியரசுத் தலைவருக்கு கூட அந்த மரியாதை கிடையாது. குழுவுல லோன் கொடுக்குற சாருக்கு அவ்வளவு மரியாதை.
இவற்றையெல்லாம் பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது. இல்ல, நாம் மீண்டும் மீண்டும் கடனாளியாக மாறிக்கொண்டிருக்கிறோம். எவ்வளவு தைரியம் வேணுங்க இவங்களுக்கு. 50 வருஷமா எழுதுறாங்க, ஏழைகளின் சின்னம் ரெட்டலை, ஏழைகளின் சின்னம் கை சின்னம். ஏண்டா 50 வருஷமா நான் ஏழை, அப்ப என்னத்துக்கு நீ என்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டு போன? என்கிட்ட வெற்றி பெற்று போன ஒருத்தர் ஏழையா இல்லையா? ஏன் தேர்தல் வந்துட்டா சாதி தெரியாதுங்க. நீங்க போய் பாருங்க, எல்லா பகுதிகளும் எப்படி இருக்கிறது, இன்னும் ஒரு சில பகுதிகள் எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க. இந்த 50 ஆண்டு கால 100 ஆண்டு கால அரசியல்ல ஒரே ஒரு கிராமத்தை கூடவா குடிசைகளே இல்லாத பகுதியாக மாத்தி கொடுக்க முடியாது. ஏனென்றால் அவ்வளவும் ஊழல், அவ்வளவும் ஊழல். இந்த பெண்களுக்கு இலவசமா பேருந்து விட்டாங்க இல்ல, அதுல பெண்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சியா. அந்த பேருந்துக்கு அந்த பஸ்ஸுக்கு முழுசா பெயிண்ட் அடிக்க காசு கிடையாது தம்பி. முன்னாடி கொஞ்சம் லிப்ஸ்டிக், பின்னாடி கொஞ்சம் லிப்ஸ்டிக், பஸ் போட்டுட்டு வருது, லிப்ஸ்டிக் போட்டுட்டு வர்றாங்க. இதுதான் இங்க அங்க இருக்கக்கூடிய நிலைமை. ஆனா ஐயா உதயநிதியுடைய மகன் தனி விமானம் வச்சிருக்கிறார், தனி விமானம். நம்ம போறதா இருந்தா அந்த ஒட்டு போட்ட பஸ், உதயநிதி பையன் போறதா இருந்தா தனி விமானம். எங்கிருந்து வந்தது காசு? எங்கிருந்து வந்தது? ட்ரெயினுக்கு கொடுக்க காசு இல்லாம ட்ரெயின்ல கள்ளத்தனமா ஏறி போயிட்டு ட்ரெயினை கள்ள ட்ரெயின்ட்டாங்க. இங்க இருந்து சென்னை போன ஒரு 4 புத்தகம் ஒரு 2 வேட்டி துண்டோட போனவங்க இன்னைக்கு இந்தியாவினுடைய 5வது பெரிய பணக்கார குடும்பம் அறிவிச்சிருந்தவர்களே, உங்கள் கட்சிக்காரர்களே நான் கேட்கிறேன், அவங்க வெற்றி பெற்று வர்றாங்க. உங்க வீட்டுல படிச்ச பிள்ளைங்க இருக்கு, பணம் கொடுக்காம ஒரு வேலை வாங்கிட்டு வாங்க, நான் பாத்துறேன். நானே திமுகவுக்கு வந்துடுறேன், காசு கொடுக்காத வேலை வாங்கிட்டு வந்துருங்க. இங்க படித்தவனுக்கு மதிப்பு இல்லை, படித்தவர்களுக்கு வேலை இல்லை, நடப்பதற்கு சாலை இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, நல்ல கல்வி இல்லை, மருத்துவம் இல்லை. ஆனாலும் வாக்கு, ஆனாலும் மாறி மாறி வாக்கு. 2000 ஓவா கொடுக்குறாங்க, 2000 ஓவா அப்படிங்கிறீங்க. அதுவும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய். எங்க இருந்து வருது காசு? இந்த பக்கத்துல ஏதாவது டாஸ்மாக் கடை இருக்கும் பாருங்க, அங்க சாராயம் அதிகமா வித்தா 1000 ரூபாய் வரும். அதுல குறைஞ்சதுன்னா 700 ரூபாய் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. முன்னாடி எல்லாம் பாட்டில வித்துட்டு இருந்தாங்க கடையில, இப்பெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எம்டி பாட்டில் ஒண்ணு கொடுத்தீங்கன்னா 10 ரூபா கொடுக்குறாங்க. அதுலயும் நம்ம ஆட்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? 15 நாள் பாட்டில சேர்த்து வைக்கிறாங்க. 16வது நாள் 15 பாட்டில கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு குவார்டர் வாங்கிட்டு வராங்க. எவ்வளவு டெவலப், இதெல்லாம் டெவலப்ல வருது, எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் காலத்துக்கும் மாறாம 5க்கும் 10க்கும் அல்லாட விட்டு பொங்கல் வந்தா ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ கரும்பு, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ ஒரு முழம் கயிறு வாங்கிட்டு போய் தொங்குன்னு எங்க அண்ணன் சொல்ற மாதிரி இன்னும் அந்த நிலைமை தான். உலகத்துக்கெல்லாம் உணவளிக்கக்கூடிய விவசாயியை கையாண்டு விட்டு இருக்கிறான். ஆனாலும் இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த நாம் தயாராக இருக்கோம். இல்ல, இவர்கள் நாடாளுமன்றத்துல போய் என்னையா பேச போறாங்க? காவிரி நதிநீரை மீட்டு தருவேன் பேச போறாங்களா? ஒரு கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி காவிரி நதிநீரை நான் தரமாட்டேன்னு சொல்லும் போது அவங்க சட்டையை பிடிக்கிற மாதிரி உங்களோட கேள்வி இருந்திருந்தா நீங்க தமிழர்கள் மனிதர்கள். அந்த இடத்துல Kaliammal இருந்திருந்த காளியோட ஆட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, பேசிட்டு போயிருப்பாங்களா அந்த பக்கம்?
என்னவா இருக்கு நாடுங்க? நமக்கான அரசியல் இல்லைங்க இது. 2000 ரூபாய் 1000 ரூபாய் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா ஆட்சி அதிகாரத்தை பிடித்திடலான்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரம் பிடித்தவர்களுடைய திமிரை அடக்க வேண்டாமா? நல்லவர்கள் பக்கம் நாம் நிக்க வேண்டாமா? நில வளத்தை பாதுகாக்க வேண்டாமா? அடுத்த தலைமுறையை வாழ வைக்க வேண்டாமா? இவற்றையெல்லாம் செய்யணும் அப்படின்னா நீங்க நல்லவர்கள் பக்கம் நிக்கணும். எங்களுக்குன்னு இருந்த கரும்பு விவசாய சின்னத்தையும் புடுங்கிக்கிட்டாங்க. பயம், அவ்வளவு பயம். ஒரு எளிய மக்கள் அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு திமுகவுடன் கைகோர்த்து எங்களுடைய சின்னத்தை பிடுங்கி கொண்டாங்க. 7 விழுக்காடு வாக்கு தமிழ்நாட்டில் 3வது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியினுடைய சின்னத்தை புடுங்கிக்கிட்டு, சரி புடுங்கிக்கிட்டீங்க, வேற ஏதாவது சின்னம் கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு மைக்கை கொடுத்துருக்கீங்க, நாங்க ஏற்கனவே சத்தமா பேசுவோம், இதுல மைக்கு கொடுத்து இன்னும் சத்தமா பேச வச்சிருக்காங்க. எங்களுடைய சின்னம் இந்த மைக்கு சின்னம். எந்த வேட்பாளர் வந்தாலும் சரி, அவங்க சின்னத்தை நாங்க தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எங்க சின்னம் இல்லாம ஒருத்தரும் ஓட்டு கேட்க முடியாது, ஒருத்தரும். மைக் சின்னம் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அறிவார்ந்த பெருமக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க, உற்று நோக்குங்க, இவர்கள் யாருன்னு பாருங்க. ஒரு வேட்பாளர் நிக்கிறாரா, அவரை போய் தேடுங்க. ஒரு புடவை எடுக்க போறோம், ஒரு வேட்டி சட்டை எடுக்க போறோம் அப்படின்னா ஒரு கடையில போன உடனே ஒரு கடைக்காரர்கிட்ட இதை கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துருவோமா? எத்தனை புரட்டு புரட்டுறோம், கலர் சரியில்லை, சாயம் போகுமா போகாதா, துணி எப்படி இருக்கு, போட்ட காசுக்கு இது சரியா வருமா என்றெல்லாம் பாக்குறோம்ல. 5 ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகின்ற அரசியலை ஏன் தேட மாட்டீங்க? ஒரு முறை போய் பாருங்க. இவங்க படிச்சவங்களா, பண்புள்ளவங்களா, மக்களுக்காக களத்துல நின்று இருக்கிறாங்களா, போராடி இருக்கிறாங்களா, எனக்காக என் பிரச்சனை தெரியுமா, எனக்காக போய் நாடாளுமன்றத்துல பேசுவாங்களா, எதற்கும் விட்டு கொடுக்காம நிக்கிறாங்களா, எல்லாவற்றையும் போய் பாருங்க. சொத்து கணக்கு முதற்கொண்டு பார்க்கணும். நீங்க அண்ணன் பாபு அவர்களுக்கு 18 லாரி ஓடுது. அந்த ஒரு லாரியில ஒரு டயர் வாங்க கூட என்கிட்ட காசு கிடையாது. ஒரு லாரி வாங்க. இவ்வளவு சொத்துக்காரர்கள் ஒரு பக்கம். ஆனா ஏழைகளுக்கான ஒரு அரசியல் புரட்சியாக எளிய மக்களும் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போகணும், எளிய மக்களுக்கான சட்டத்திட்டத்தை நாமே வகுத்துக் கொள்ளணும் ஒரு மாபெரும் கனவோடு உங்கள் வீட்டு பிள்ளை நான் வந்து நிற்கிறேன். உங்களிலிருந்து ஒருத்தியாக உங்களுக்காக வந்து நிற்கிறேன். நான் மட்டும்தாங்க சொல்ல முடியும் உங்க வீட்டு பிள்ளைன்னு. ஏன்னா உங்களை போன்ற ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து வந்த பிள்ளை, ஒரு மிகப்பெரிய சட்டத்திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்ற கனவுகளோடு வந்த பிள்ளை. நிறைய போராட்டங்களுக்கு பிறகு, நிறைய அவமானங்களுக்கு பிறகு, நிறைய அடக்குமுறைகளுக்கு பிறகு ஒரு மாபெரும் புரட்சியை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் என்று வந்த பிள்ளை நான். இது வரைக்கும் ஓட்டு தான், காசு தான் ஓட்டை தீர்மானிக்கும் அப்படி என்று சொல்பவருக்கு மத்தியில மயிலாடுதுறை பாராளுமன்றத்திலிருந்து ஒரு சாமானிய பெண்ணும் நாடாளுமன்றத்துக்கு போக முடியும் என்ற மாபெரும் புரட்சி இந்த மண்ணின் மக்கள் நீங்க செய்யணும். அது இந்த பந்தநல்லூர்லாம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊர், எங்க அண்ணனோட சொந்த ஊர், ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஊர். அந்த ஊரை என்னவா மாத்தி வச்சிருக்கீங்க? என்ன நலத்திட்டம் இந்த ஊர்ல இருக்கு? நல்ல மருத்துவமனை, சரியான உட்கிராம சாலை, பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி மையம். அந்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்களேன், பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம் போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு கழிவறை பாத்ரூம்ல கூட கதவு கிடையாதுங்க. கதவு இருந்தா தாழ்பால் கிடையாது.
எப்படி அந்த பிள்ளைங்க இருக்கும்? இதெல்லாம் பார்த்து கொண்டு சகித்து கொண்டா போறது. இதுல மோடி வந்தா தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை கிடைக்கும்ன்றீங்க. மணிப்பூர்ல நடந்த கலவரத்தை மறந்துட்டீங்களா? விலைவாசியை மறந்துட்டீங்களா? பெட்ரோல் டீசல் விலை மறந்தாச்சா? கேஸ் சிலிண்டர் விலை மறந்தாச்சா? ஜிஎஸ்டி மறந்தாச்சா? இல்லைங்க, நாடு நாசமா போய் கொண்டு. இனிமே நீங்க தஞ்சாவூர் போகணும்னா 2 டோல்கேட்டுக்கு பணம் கட்டினா தான் போக முடியும். தஞ்சாவூர் போகணும்னா 2 டோல்கேட்டுக்கு பணம் கட்டணும். கும்பகோணத்தை ஒரு தனி மாவட்டமா அறிவிக்க சொல்லி பல ஆண்டு கால போராட்டம் நடத்தல. ஏன்னா அதுல இவங்களுக்கு லாபம் வராது. நீங்க உடனே பாலம் கேளுங்க, போட்டு தருவாங்க. ஏன்னா 30% அவங்களுக்கு கமிஷன். வெறும் கமிஷன் ஏஜென்ட்டுகளை தேர்வு பண்ணிட்டு நமக்கான நலத்திட்டம் நடக்குன்னா எப்படி நடக்கும்? நான் சொல்லுகிறேன், சட்டவிரோதம் தான் ஆனாலும் நான் சொல்லுகிறேன், அறிவிச்சிருந்தவர்களே, ஓட்டுக்கு எந்த கட்சி பணம் கொடுத்தாலும் வாங்குங்க, வாங்குங்க. வாங்கும்போது ஒரு கணக்கு போட்டு வாங்கிருங்க. ஏன்னு கேளுங்க, அவர் எப்படி 500 கோடி திருட போறாரு? நமக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா கணக்கு வைங்களேன், 100 ரூபா கணக்கு வைங்க. ஒரு நாளைக்கு வருஷம் 365 நாள் 100 ரூபா, கிட்டத்தட்ட 36,500 ரூபா ஒரு வருஷத்துக்கு. அப்ப 5 வருஷத்துக்கு 1,60,000 சொச்சம் வரும்னு நினைக்கிறேன். வாங்குறதா வாங்குறீங்க, ஒரு ஓட்டுக்கு 1,60,000 வாங்கிருங்க. எங்க வீட்டுல 5 ஓட்டு இருக்குங்க அப்படின்னு கேட்டு ஒரு 7 லட்சத்தி சொச்சம் ரூபா வாங்கிருங்க. ஏன்னா கண்டிப்பா அவங்க சாலை போட போறது இல்ல, நமக்கு மருத்துவமனை தர போறது இல்ல, கல்வி தர போறது இல்ல, படிச்சவங்களுக்கு வேலை தர போறது இல்ல. இந்த காசை வாங்கியாவது ஒரு முதலீடு, ஒரு சின்ன தொழில் ஆரம்பிச்சுட்டு போயிடலாம்ல. எப்படி நீ ஆட்டையை போட போற? அதனால ஒரு நாளைக்கு 100 ரூபாய் மேனிக்காவது எனக்கு காசு கொடுத்துரு அப்படின்னு கேட்டுருங்க. இல்லைன்னா ஓட்டுக்கு பணத்தை வாங்கி கொள்ளுங்க. அவரை பார்த்து கேளுங்க, ஒரு எரும மாடு என்ன விலைங்க விக்குது? என்ன விலை விக்குது? 60,000 ரூபாய் விக்குது ஒரு எரும மாடு. ஒரு பசு மாடு 50,000 ரூபாய் விக்குது. ஒரு ஆடு 12,000 ரூபாய் 15,000 ரூபாய் விக்குது. பன்னிக்குட்டி இருக்கு பாருங்க, பன்னிக்குட்டி அது 5,000 ரூபாய் விக்குது. பன்னிக்குட்டி வீட்டுல அழகழகா நாய் வளர்க்குறாங்க பாருங்க, அது 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் விக்குது. ஆனா 5 ஆண்டுக்கு உங்க தலைவனுடைய விலை என்ன? விலை என்ன?